வெள்ளிக்கிழமை காலையில் இந்த பூஜையை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இந்த நோன்பு கயிறு, நோன்பு சரடு அப்படின்னு ஒன்று கட்டுவோம். மஞ்சள் நூலில் ஒரு பூவை வச்சு கட்டுறது தான் இந்த நோன்பு சரடு. இதை நீங்கள் இந்த நோன்பு சரடை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் வீட்டில் எத்தனை பெண்கள் இருக்கீங்களோ அத்தனை பேர். இல்லை நான் வரவங்களுக்கெல்லாம் கொடுப்பேன் அப்படின்னா நீங்கள் அஞ்சு, ஏழு, ஒன்பது இல்லை மூணு இந்த ஒற்றைப்படை எண்ணிக்கையில் இந்த சரடை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. எத்தனை பேர் கொடுக்குறீங்கிறத பொறுத்து பண்ணி வச்சுக்கலாம். அதையும் வச்சுட்டு இப்போது நம்ம எப்போவுமே எந்த பூஜை ஆரம்பித்தாலும் முதல்ல யாரை கூப்பிடுவோம்? அந்த விநாயக பெருமானை கூப்பிடுவோம். அப்போ முதல்ல பிள்ளையார் பூஜை பண்ணணும். அப்போ என்ன பண்ணணும்னா நம்ம மஞ்சள் தூள் பிடிச்சு மஞ்சளில் பிள்ளையார் பிடிச்சு வச்சு அவருக்கு வெத்தலை பாக்கு பூ பழம்லாம் வச்சு நாணயம்லாம் வச்சு அருகம்புல் வச்சு முதல்ல அப்பா விநாயக பெருமானே, நான் இந்த மாதிரி வரலட்சுமி விரதம் பூஜையை ஆரம்பிக்கிறேன்ப்பா, இது எந்த தங்கு தடையும் இல்லாமல் தொடர்ந்து நடக்க உன்னோட அருளும் எங்களுக்கு வேணும்ப்பா அப்படின்னு சொல்லி இப்போ விநாயகருக்கு பூஜை பண்ணி நம்ம அவரையும் வழிபட்டு நம்மளோட பூஜையை ஆரம்பிக்கலாம்.